வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல தாய்வான் மற்றும் அமெரிக்கா பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். நாட்டோ நாடுகளுக்கு பெரிய லெவல் ஆதரவு கிடையாது. உங்கள் பிரச்சனையை நீங்கள் பாருங்கள், உங்கள் பாதுகாப்புக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள். கனடா என்னுடைய ஐம்பத்தோராவது மாநிலமாக இருக்கணும், கனடாவுக்கு நாங்கள் தேவையில்லாமல் அதிகமாக செலவு பண்ணுறோம். பனாமா கெனால் எங்களுடையது, கிரீன்லாண்ட் அப்படின்றது எங்களோடது. இதுதான் இப்போ சமீபமாக இந்த ஒன்றரை மாத காலத்தில் நாற்பது நாள் இடைவெளியில் நம்ம ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்டது. ஸோ எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, தாய்வானோட நிலைமையும் இதுதான், தாய்வான் கதி முடிய போகுது, ஏன்னா அமெரிக்கா தாய்வானுக்கு பெரிய லெவலில் ஆதரவெல்லாம் இனிமேல் கொடுக்காது அப்படின்றது தான். ஆனால் அமெரிக்கா தாய்வான் உறவு அப்படின்றது கொஞ்சம் ஸ்லைட்லி வேறுபட்டது. அதற்கான பிரதிபலிப்பு இப்போ தெளிவாக வந்துருச்சு. அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டோடைய இணையதளம், அதில் ஒரு ஒரு நாட்டை பற்றியும் ஒரு ஃபேக்ட் ஷீட் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். அந்த இணையதளத்தோட லிங்க் கூட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டோடைய அந்த ஃபேக்ட் ஷீட்டில் அந்த நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன மாதிரியான உறவுகள் இருக்குது, அமெரிக்கா என்ன மாதிரியான வர்த்தகம், மக்கள் மக்கள் டு மக்கள் வர்த்தகம், தொழில்நுட்பம், இராணுவம் போன்ற பல விஷயங்களை பேசியிருப்பாங்க. அந்த நாட்டோட வெளியுறவு கொள்கையை பற்றி நீங்கள் லைட்டாக தெரிஞ்சுக்கலாம், ஒரு பல்ஸ் பார்க்கலாம். இந்த இணையதளத்தை அடிக்கடி அப்டேட்டும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. சைனாவை பற்றி சில அப்டேட்ஸ் அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த இணையதளத்தில். இப்போ தாய்வானோடைய அந்த ஃபேக்ட் ஷீட்டை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ தாய்வான் இதை அப்டேட் பண்ணும் பொழுது ஒரு அஞ்சு வார்த்தைகள் அதுலேருந்து விடுபட்டு இருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு அஞ்சு வார்த்தைகள் இப்போ இல்லை. இது சைனாவை ஒரு மிகப்பெரிய கோவத்திலையும் மிகப்பெரிய கலக்கத்திலையும் உட்படுத்திருக்குன்னு நீங்கள் நம்ப முடியுமான்னு பாருங்க. அந்த அஞ்சு வார்த்தைகள் என்னன்னா, we do not support Taiwan independence அப்படின்றதான். நாங்கள் தாய்வானோடைய சுதந்திரத்திற்கு எந்த விதமான ஆதரவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்றது. இது ட்ரம்ப் அவர்கள் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. ஸோ அந்த இணையதளத்தில் தாய்வானை பற்றி பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தாய்வான் ஒன் சைனா பாலிசியை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஸோ அந்த ஒரு ச சைனா அப்படின்ற போது திபெத், தாய்வான் எல்லாம் சைனாவோட பகுதிகளாக வருது. இது ரொம்ப நாளுக்கு முன்னாடி போடப்பட்ட ஒப்பந்தம். பஞ்சசீல கொள்கையில் நாமளுமே இந்த தவறை வந்து அந்த காலகட்டங்களில் செஞ்சோம். இப்போ த காஷ்மீரை ஒரு டிஸ்பியூட்டட் டெரிட்டரின்னு சொல்லக்கூடிய சைனா, நாமும் பஞ்சசீல கொள்கைப்படி பார்த்தீங்க அப்படின்னா சைனாவை இப்போ திபெத்து ஒன் சைனா பாலிசின்னு சொல்லி திபெத்துடைய ஒரு பகுதியாக நம்ம அங்கீகரிக்கிறோம். தாய்வானுக்கும் அதே மாதிரியான ஒரு இதுதான். ஸோ அப்போ தாய்வானை ஒரு தனி நாடாக பார்க்காம ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன் சொல்லி, ஆனால் எல்லாமே இருக்குது, தூதரகங்கள் இருக்குது, தாய்வானோட தூதரகங்கள் இங்கே இருக்குது. ஆனால் அதை தூதரகம்னு சொல்ல மாட்டாங்க, ஸ்பெஷல் மிஷன் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவும் இதே மாதிரியான நிலையை, அமெரிக்காவும் இந்தியாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான நிலையை எடுத்திருக்கிறாங்க.
ஆனால் தாய்வானுடைய சாவர்னிட்டி, அதாவது அதோடைய இறையாண்மைக்கு மூன்றாவது நாடுகளோட தலையீடு இருக்கக்கூடாதுன்னு இது ஒரு மாதிரி கிரே ஏரியாவாக இருக்கும். இதில் முக்கியமானது என்னன்னா, ஒன் china பாலிசி நாங்கள் அங்கீகரிக்கிறோம், தாய்வானோட சுதந்திரத்துக்கு நாங்கள் எந்த விதமான ஆதரவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இருந்த அந்த பேராகிராஃபை மாற்றி ஒன் china பாலிசியை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், ஆனால் இந்த ஐந்து வார்த்தைகள் we do not support Taiwan இண்டிபெண்டன்ஸ்ன்றதை America எடுத்துட்டாங்க. என்ன இந்த ஒரு வரியை எடுத்ததுனால என்ன பெரிய மாறிடுமா, அந்த அந்த நாட்டோடைய வெளியுறவு கொள்கை கம்ப்ளீட்டாக மாறுது அப்படின்றதான் ஒரு நிதர்சனமான உண்மை. china எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ட்ரம்ப்போடைய அரசாங்கம் இது ஒரு சீரியஸான ரிக்ரெஷன் அப்படின்றாங்க. ரெண்டு வார்த்தைகளும் நல்லா கவனிங்க, சீரியஸ் ரிக்ரெஷன், இது பின்னோக்கி செல்லக்கூடிய போகிறதுக்கான ஒரு செயலாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சைனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்காவுடைய உறவு, அமெரிக்கா சீனா உறவு இதனால வந்து கடுமையாக பாதிக்கப்படும், இந்த தவறை உடனடியாக சரி செய்யணும் அமெரிக்கா அப்படின்றத இவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த சரி செய்யாட்டி ஏற்கனவே டேமேஜாக இருக்கிற இந்திய அமெரிக்கா சீனா உறவுன்றது இன்னும் அதிகமாக டேமேஜ் ஆகும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. இப்போது தாய்வான் இதை welcome பண்ணுறாங்க, நீங்கள் அதை எடுத்தது நல்லது தான் அப்படின்னு சொல்லி. அப்கோர்ஸ் அவங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு பூஸ்ட் கிடைக்குது. தாய்வானுடைய சுதந்திரத்துக்கு நாங்கள் ஆதரவாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன அமெரிக்கா அந்த வார்த்தையை எடுக்குதுன்னா அதில் மறைமுக அர்த்தம் என்ன இருக்குன்னா, தாய்வான் சுதந்திரத்துக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் அப்படின்றத அது பொருள்படுது. அதனால தான் china இப்போ வந்து தீயில மிதிச்ச மாதிரி தீயை மிதிச்ச மாதிரி இப்போ கூச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான நபர்கள், ஒன்று மார்க்கோ ரூபியோ அவங்களுடைய வெளியுறவு ஸ்டேட் செக்ரட்டரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மைக் வால்ஸ் அவங்களுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கான தாய்வான் ஆதரவாளர்கள், கடுமையான சீன எதிர்ப்பு நிலையில இருக்கக்கூடியவங்க. ட்ரம்பே ஷி ஜின்பிங்கிட்ட நேரடியாக பேசுகிறேன் அப்படின்னு சொன்னா கூட மார்க் ரூபியோ, மைக் வால்ஸ் அவங்களோட டீம்ல இருக்கக்கூடிய அடுத்த லெவல் ஆஃப் லீடர்ஸ் யாருமே சீனாக்கு ஆதரவாக கிடையாது. மார்க்கோ ரூபியோ தான் தாய்வானுக்கு அந்த இடைப்பட்ட காலங்களை நான்சி பெலோஸ்கின்னு சொல்லக்கூடிய அவங்களோட சபாநாயகர் போய் திரும்பி வரும்போது அவசர அவசரமாக ஆயுதங்களை வழங்கணும்னு சொல்லி அந்த பில்லை, அந்த அந்த சட்டத்தை அவங்க காங்கிரஸில் மூவ் பண்ணி அப்ரூவல் வாங்கி ஆயுதங்கள் வாங்கி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கோ ரூபியோ. அவர் எதிர்கட்சியில் இருக்கும்போதே எதிர்கட்சியாக இருக்கும்போதே எப்படி இருந்திருக்காரு, இப்போ ஆளுங்கட்சியில் நம்பர் டூ பொசிஷனில் மார்க்கோ ரூபியோ இருக்கிறாரு. ஸோ அவங்களுடைய ஃபாரின் பாலிசி மேலே என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுத்தும் அப்படின்றத பாருங்க. ரெண்டாவது ஒரு நிகழ்வும் இதே டைம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்வானுடைய கடற்பகுதியை தாய்வான் ஸ்ட்ரைட் அப்படின்னு கூப்பிடுவோம். இப்போ இந்தியா ஓஷன் அப்படின்றது இந்து மகா சமுத்திரம் நம்ம சொல்ற மாதிரி தாய்வான் ஸ்ட்ரைட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல ஒரு அமெரிக்கா போர்க்கப்பலும் கனடிய போர்க்கப்பலும் போகிறாங்க ஒரு இராணுவ விசிட்ன்றதுக்காக, போர்ட் காலிங் நம்ம சொல்லுவோம். அதுக்கு china கடுமையான கண்டனம் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் எங்கள் பகுதிக்குள்ளே நீங்கள் எப்படி வரலாம், ஏன்னா தாய்வானை அவங்க பகுதியில் அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. ஒரு காம்பேட் ட்ரில், அதாவது ஆயுதங்கள் பொருத்திய ஒரு இராணுவ ஒத்திகைன்னு நம்ம சொல்லலாம், அதை வந்து செய்கிறாங்க. தாய்வான் என்ன சொல்கிறாங்கன்னா, தாய் அது உள்ளே வந்தது தாய்வான் ஸ்ட்ரைட்டு, சைனீஸ் ஸ்ட்ரைட்டு கிடையாது, அதனால வந்து இதெல்லாம் எங்களால் இது பண்ண முடியாது, ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி தாய்வான் சொல்கிறாங்க. இப்போ உள்ளே வந்தது அமெரிக்காவுடைய போர்க்கப்பலும் அவங்க கூட்டாளி நாடான கனடாவுடைய போர்க்கப்பலும். china இதை வந்து கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது தேவையில்லாத பதட்டத்தை வந்து இந்த இடத்துல உண்டு பண்ணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி china ஒரு போர் ஒத்திகையும் அங்கே செஞ்சு காமிக்கிறாங்க. காம்பேட் ரெடி மிலிட்ரி ட்ரில் நம்ம சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆயுதங்களெல்லாம் பொருத்தி செய்யக்கூடியது. ஆனால் அதில் எந்த விதமான ஒரு ஆயுதங்களை செலுத்துறதோ சுடுறதோ அந்த மாதிரியான ஒரு இது இருக்காது. ஸோ இது ஒரு சீரியஸான எஸ்கலேஷன் அப்படின்னு பார்க்குறோம். தாய்வான் என்ன சொல்கிறாங்கன்னா, தாய்வான் ஸ்டேட்டுக்கும் சீனாவோட இறையாண்மைக்கும் சம்மந்தமே கிடையாது, அது எங்களோட பகுதி, எங்களோட பகுதிகளை நாங்கள் எங்கள் நட்பு நாடுகளை கூப்பிட்டு வர்றது அப்படின்றது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது அப்படின்றது. இப்போ தாய்வானுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு அமெரிக்கா இந்த வார்த்தைகளை எடுத்ததுனால, we do not support Taiwan இண்டிபெண்டன்ஸ்ன்ற அந்த வரியை எடுத்ததுனால நீங்கள் அங்கே இருக்கக்கூட பிரிவினைவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, தாய்வானை வச்சு நீங்கள் சீனாவை மிரட்டணும்னு பார்க்குறீங்க, கண்டெயின் பண்ணணும்னு பார்க்குறீங்க. அதே மாதிரி இதை பற்றி பேச்சு இதை பற்றி பேசும்போது யூஎஸோடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, U S is committed to one China policy. So அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை ஏற்கனவே அவங்க இணையதளத்தில் அந்த வார்த்தையை நீக்கல. ஆனால் தாய்வான் சுதந்திரத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் அப்படின்றத நீக்கும் போது அது ரெகுலரான அப்டேட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தட்டி கழிச்சு போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயுமே இதே மாதிரியான ஒரு சித்து வேலையை அமெரிக்கா செஞ்சாங்க சீனாக்கு எதிராக. பிறகு சீனா போய் இவங்க கிட்ட பேசி பிறகு ஓரளவுக்கெல்லாம் பதட்டம்லாம் தணிஞ்ச பிறகு அந்த வார்த்தைகள் மீண்டும் சேர்க்கப்பட்டுச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீக்கிறாங்க, பிறகு மூணு மாதம் கழித்து சேர்க்கிறாங்க, திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் நீக்கிறாங்க. இப்போ சேர்ப்பாங்களா இல்லையா அப்படின்றது வருங்காலத்தில் தெரியும். ஸோ இந்த ரெண்டு நிகழ்வையும் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய தாய்வான் பாலிசி என்ன அப்படின்றது ஒரு மிக முக்கியமான இருக்கு. இப்போ அமெரிக்கா கனடா எடுத்தீங்க அப்படின்னா, அமெரிக்கா கனடாவுக்கு மின்சாரம், எரிபொருள் போன்ற அந்த சில இடங்கள்ல கனடா பார்டர் இருக்கக்கூடிய நகரங்கள்ல இவங்க கனடாவை சார்ந்திருக்கிறாங்க. ஆனால் ட்ரேடு பார்த்தீங்க அப்படின்னா கனடா அதிகமாக ஏற்றுமதி செய்து அமெரிக்காவில் வந்து கம்மியாக இறக்குமதி செய்யுது. அது ஒரு சிறு நாடு. கொலம்பியாவாக இருக்கட்டும், மெக்சிகோவாக இருக்கட்டும், அங்கே அண்டை நாடுகள் பனாமாவாக இருக்கட்டும், இவங்களுக்கு இந்த ட்ரேட் ரிலேஷன் இப்படி இருக்குது. ஆனால் தாய்வான் அப்படி கிடையாது. ஏன்னா நீங்கள் தாய்வானை நிராயுதபாணியாக விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரடி போட்டியாக இருக்கக்கூடிய நம்பர் டூ, உலகத்தோட நம்பர் ஒன் சக்தி அமெரிக்கா, நம்பர் டூ பொசிஷன் இருக்கிறது china. உங்களுடைய அந்த ஆதரவை நீங்கள் தாய்வான்ட்டு கம்ப்ளீட்டாக விலக்கிட்டு நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் பார்த்துக்கப்பா, உங்கள் பாதுகாப்பை நீங்கள் பார்த்துக்கன்னு அவங்க வெளியில் வந்தாங்கன்னா அந்த இடம் உங்களுடைய எதிரிகிட்ட, உங்களுடைய காம்படிட்டர்கிட்ட கீழே விழும். அப்போது ஒருத்தரோட கெயின் இன்னொருத்தரோட லூஸ், இன்னொருத்தரோட லா ஒருத்தரோட லாஸ் வந்து இன்னொருத்தரோட கெயினாக இருக்குது அப்படின்னா உங்கள் எதிரி வலிமை பெறுவார். அடுத்தது பிலிப்பைன்ஸு, அடுத்தது இந்தோனேஷியா, அவங்களுடைய ஆதிக்கம் அப்படின்றது பெரிய லெவலில் அந்த இடத்துல அதிகமாகும். ஆல்மோஸ்ட் மலாக்கா ஸ்ட்ரைட் வரைக்கும். ஏன்னா அதுக்கு தாண்டி வரணும்னா இந்தியாவுடைய கடற்படை வலிமையை china ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதற்கு நடுவில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே சிறு சிறு நாடுகள். அப்போ இவங்களுடைய இன்னொரு கூட்டாளியான ஜப்பானுடைய இறையாண்மைக்கும் நேரடி அச்சுறுத்தல் வரும். ஜப்பான் கிட்ட இவங்க வந்துட்டாங்கன்னா இவங்க அலாஸ்கா கிட்டேயோ அமெரிக்கா கிட்ட வரதோ பெரியது கிடையாது. ஸோ தாய்வானை நிராயுதபாணியா விடலாமா அப்படின்னு அந்த ஆப்ஷன் ட்ரம்ப்புக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் பெரிய லெவலில் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். சில சித்து விளையாட்டை அவர் பேசுறதெல்லாம் பண்ணுவார். ஆனால் தாய்வானை நிச்சயம் ஃபுல்லாக கைவிட மாட்டாங்க அப்படின்றதுக்கு ரெண்டு உதாரணத்தை இப்போ நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே. ரெண்டாவது, இதை வச்சு சைனாவை எங்கெங்கெல்லாம் கையை முறுக்க முடியுமோ முறுக்குவாங்க. அவங்களுக்கு ஃபென்டனில் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது இப்போ அமெரிக்காவில். china அது ஒரு ஓபியம் வார் மாதிரி ஒரு ரிவெஞ்ச் மாதிரி அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சில இடங்கள்ல தாய்வானை வைத்து சைனாவை கையை முறுக்கி அமெரிக்காவுக்கு தேவையான சில முக்கியமான கா காரியங்களை ட்ரம்ப் அவர் சாதிப்பார். அதற்கான முன்னோட்டம் தான் அது. இந்த ஒரு வரி எடுத்தது இப்போ ட்ரம்ப்பும் ஷி ஜின்பிங்கும் நேரடியாக பேசும்போது ஷி ஜின்பிங்கை தட்டி உட்கார வச்சு ஒரு பிரச்சனை இல்லை. இதே தான் சைனாவும் பண்ணுவாங்க இந்தியா கிட்ட. ஏதாவது ஒரு பிரச்சனை, எல்லை பிரச்சனை கிளப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க. அதே டாக்டிக்ஸை தான் இப்போது அமெரிக்கா இவங்க கிட்ட யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது பார்க்குறோம். இப்போ உண்மையாலுமே அமெரிக்கா தாய்வான் சப்போர்ட் பண்ணுமா ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு? இதெல்லாம் இதெல்லாம் ஓரமாக கதையை ஓரமாக வச்சுட்டு நிதர்சனமான உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவுடைய தொழில்நுட்ப வல்லமை, அதாவது அவங்களுடைய ஆளுமை அப்படின்னு சொல்லலாம், தொழில்நுட்பம் மற்றும் இராணுவம். இந்த தொழில்நுட்பத்துக்கு தேவையான மிக முக்கியமான செமிகண்டக்டர் சிப்ஸ் எல்லாமே டிஎஸ்எம்சின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தாய்லாந்தில் தான் உற்பத்தி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்துடைய ஃபேக்டரி இருக்கு பாருங்க. நாளைக்கு தப்பித்தவறி அந்த ஃபேக்டரி சீனா கைக்குள்ள போகுது, சீனாவுடைய இராணுவம் அங்கே உள்ள வந்துட்டாங்கன்னா அந்த ஃபேக்டரியை முற்றிலும் வெடிச்சு சிதறி உள்ள எதுவுமே இல்லாத அளவுக்கு அந்த ஃபேக்டரியோடைய செக்யூரிட்டியை செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு தற்கொலை படை மாதிரி ஒரு ஃபேக்டரி அங்கே வச்சிருக்காங்க. இந்த ஃபேக்டரி அடுத்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அமெரிக்காவுக்கு நிச்சயமா தேவை. இந்த நாடு இல்லாம அமெரிக்காவால் இயங்க முடியாது. ரெண்டாவது, தாய்வானால இவங்களுக்கு பெரிய லெவல்ல பிரச்சனைகள், அதாவது அகதிகள் கொண்டு வர்றது, இந்த சட்டவிரோதமாக குடியேறுறது, இல்லை இவங்க அமெரிக்காவுடைய கலாச்சாரத்துக்கு ஒவ்வாத ஒரு புது கலாச்சாரமா, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸுமே கிடையாது. ட்ரேடு அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி தாய்வான் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுது, அமெரிக்காட்ட கம்மியாக இறக்குமதி பண்ணுது. பட் அந்த இதை சரி செய்யறதுக்கு அமெரிக்கா அவங்களுக்கு ஆயுதங்களை வழங்கிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம். தாய்வான் அது மாதிரி பணக்கார நாடு, சீனாவோட ஐந்து மடங்கு கிட்டத்தட்ட அவங்களுடைய தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. ஸோ பெரிய லெவலில் தாய்வானுக்கு வந்து பிரச்சனைகள் கிடையாது. அவங்களுக்கு லேபர் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது.
மனித வளம் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்குது. இந்தியா கிட்ட ஒப்பந்தம் போட்டு இந்தியாவிலேருந்து இப்போ ரெக்ரூட் பண்ணுறதுக்கான இதை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே டீட்டெயிலில் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ china எப்படி அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளை ஹேண்டில் பண்ணுறாங்களோ, இல்லை பிரேசில் இந்த நாடுகள் மெக்சிகோ கனடா போன்ற நாடுகளை ஹேண்டில் பண்ணுறாங்களோ, நிச்சயமாக அந்த மாதிரி தாய்வானை பண்ண முடியாது. சில தேட்டரிக்ஸ் கண்டிப்பாக ட்ரம்ப்போட பாணியில் அது இருக்கும். பட் தாய்வானா அவங்க கை கழுவ மாட்டாங்க. சீனாவை நெருக்கிறதுக்கு தாய்வான் ஒரு மிக மிக முக்கியமான தேவை அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்தியாவோடு நேரடி எல்லை கொண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு சீனா. இந்தியாலையுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே பார்த்தீங்கன்னா திபெத் பகுதிகளில் திபெத்தை ஆக்கிரமிச்ச டைம் அப்போ சைனா. அப்போது அமெரிக்காவுடைய ரேடார் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் பவர் ரேடார்லாம் கொண்டு போய் இமயமலையில் வைக்கிறதுக்கான வேலையெல்லாம் பண்ணாங்க. அப்போ ஒரு சில பேஸ் நம்ம கொடுத்துருந்தோம் அமெரிக்காவுக்கு. அதன் பிறகு அறுபத்தி ரெண்டில் என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஏன்னா அமெரிக்காவை நம்பி ஃபுல்லாக பயணம் பண்ண முடியாது இந்த இடத்துல. பட் இந்தியாவை பேஸ் பண்ணி ஒரு கவுண்டர் கொடுக்கணும் இந்த ரீஜனில், தனக்கு நிகராக, அதாவது தனக்கு கிட்ட வரக்கூடிய ஒரு எதிரியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவனுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு வலிமையான நாடு, அந்த நாட்டை பயன்படுத்தி இந்த நாட்டை கண்டெயின் பண்ணணும் அப்படின்றதுல அந்த பாலிசியில் பெரிய லெவலில் ஷிஃப்ட் இல்லை. இப்போ அவங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்கன்னா அது பாகிஸ்தானுக்கு எதிராக கிடையாது, இல்லை இந்தியா பெரிய நட்பு நாடு, இந்தியாவும் அப்படியே ரொம்ப நெருங்கிய நாடு, இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கங்க, எங்களுடைய பெஸ்ட் தொழில்நுட்பத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றது கொடுக்கல. பேசிக்கலாக சீனாவை நெருக்கிறதுக்கான ஒரு வேலையை தான். அதையுமே ரெசிப்ரோக்கல் பையிங்லேயோ இல்லை கிட்டத்தட்ட ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் போட்டு லீஸ் அக்ரிமெண்ட் போட்டு ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நான்கு வருட காலம் பொருளாதார ரீதியாக இராணுவ ரீதியாக சீனாவை எந்த அளவுக்கு அழுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரம்ப்போடைய இந்த இரண்டாவது ஆட்சி டூ பாயிண்ட் ஓ அப்படின்றது நிச்சயமாக பண்ணுவாங்க. வரக்கூடிய நாட்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.